ஓகே, இந்த டியூட்டோரியல்ல கிரேட் 9 ரெண்டாவது யூனிட்டான துவித எண்கள் பாடத்தை பற்றி பார்க்க போறோம். துவித எண்கள் அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்துல பைனரி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. துவித எண்கள்னு சொன்னால் பைனரி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நாங்க வந்துட்டு இலக்கங்கள் எழுதுறதுக்கு பயன்படுத்தப்படுறது இந்து அராபிய எண் குறியீட்டு முறைன்னு சொல்லுவோம். இந்து அராபிய எண் குறியீட்டு முறை அப்படின்னு சொன்னால் இந்த இந்து அராபிய எண் குறியீட்டு முறையில இலக்கங்கள் எழுதுறதுக்கு 0 தொடக்கம் 9 வரையான இலக்கங்களை பயன்படுத்துவோம். நாம வழமையாக சாதாரணமாக எழுதுகிற இலக்கங்கள் இதுல வந்துட்டு 0 தொடக்கம் 9 வரையான எண்கள் பயன்படுத்தப்படும். அதே மாதிரி இந்த இலக்கங்கள்ல வந்துட்டு 10 அடுக்குகளாக இடப்பெருமானங்கள் காணப்படும். இது வந்துட்டு நாம ஏரியா நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். 10 அடுக்குகளாக இடப்பெருமானங்கள் காணப்படும் அப்படின்னு சொல்லுவோம். இடப்பெருமானங்கள் காணப்படும். உதாரணமாக ஒரு இலக்கத்தை நாம் எடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு 3725 ஒரு இலக்கத்தை எடுத்தோம்னு சொன்னால் இந்த 5 வந்துட்டு 10இன் 0ஆம் அடுக்குன்னு சொல்லுவோம். இந்த 2 வந்துட்டு 10இன் 1ஆம் அடுக்குன்னு சொல்லுவோம். இந்த 7 வந்துட்டு 10இன் 2ஆம் அடுக்குன்னு சொல்லுவோம். இந்த 3 வந்துட்டு 10இன் 3ஆம் அடுக்குன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு இடப்பெருமானங்கள்னு சொல்லப்படும். இதே மாதிரி இடப்பெருமானங்களை கொண்டு அதுல உள்ள இலக்கங்களுடைய பெருமானங்களையும் எங்களால கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு. உதாரணமாக இந்த 3னுடைய பெருமானம் என்ன, இந்த இலக்கத்துல 3னுடைய பெருமானம் என்னன்னு சொன்னால் நம்ம அதை எப்படி கண்டுபிடிப்போம்? 3 போட்டுட்டு அதனுடைய இடப்பெருமானம் என்னவோ அதனால பெருக்கும். இதனுடைய இடப்பெருமானம் என்ன? 10இன் 0 1 2 10இன் 3ஆம் அடுக்கு. 10இன் 3ஆம் அடுக்குன்னு சொன்னால் 1000. ஆகவே இந்த 3னுடைய இந்த இலக்கத்துல 3னுடைய பெருமானம் 3000ஆக காணப்படும்னு சொல்லுவோம். இது இந்து அராபிய எண் குறியீட்டு முறையோட சம்பந்தப்பட்டது. இந்த 9 இலக்கங்களையும் பயன்படுத்தி இடப்பெருமானங்கள் 10இன் வழுக்களை கொண்டு எழுதும் போது அதனுடைய அடி 10ஆக காணப்படும். அதாவது இந்த 10 இலக்கங்களையும் பயன்படுத்தி எழுதப்படுற இலக்கங்களை வந்துட்டு நாம கணிதத்துல தசம எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணமாக 3725 சொன்னால் அடி 10 என்று போடும். இதனுடைய காரணம் என்னன்னு சொன்னால் இந்த அடி 10 என்பதனுடைய காரணம், அல்லது எழுத்துக்கள் எழுத முடியும். உதாரணமாக 7468 என்றால் அடி 10ன்னு சொல்லி எழுதுவோம். இதனுடைய விவரம் என்னன்னு சொன்னால் நாங்க இந்த இலக்கங்களை தசம எண்களை பயன்படுத்தி, அதாவது இந்து அராபிய எண் குறியீட்டு முறையில் எழுதியிருக்கோம் என்று சொல்லி அர்த்தம். அதாவது தசம எண்கள் 0 தொடக்கம் 9 வரையான இலக்கங்களை பயன்படுத்தி எழுதப்படுற இலக்கங்கள். அப்படி எழுதப்படுற இலக்கங்களை அடி 10 உடைய இலக்கங்கள்னு சொல்லுவோம். வழமையாகவே நாம இந்த இந்து அராபிய எண் குறியீட்டு முறை பயன்படுத்தப்படுறதுனால நாங்க இந்த அடி 10 போட மாட்டோம். ஓகே, இப்போ வந்துட்டு நாம துவித எண்கள் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதே மாதிரி இந்து அராபிய எண் குறியீட்டு முறையில வந்துட்டு எப்படி நாங்க 0 தொடக்கம் 9 வரையான இலக்கங்களை பயன்படுத்தி எழுதுறோமோ, துவித எண்கள்ல 2 இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இலக்கங்களை எழுதணும். உதாரணமாக இப்ப உதாரணமா நம்ம கிட்ட 100 எழுதுங்க அப்படின்னு, சாரி ஒரு 99 எழுத சொன்னால், 97 எழுத சொன்னால் இந்து அராபிய எண் குறியீட்டு முறையில் உள்ள இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி எழுதிக்கும். ஆனால் துவித எண்கள்ல இந்த 97 எழுதும் போது 0, 1 ஆகிய இரண்டு இலக்கங்களை மட்டும் பாவிச்சு தான் இந்த துவித எண்களை நாம் ஒரு ஒரு இலக்கங்களையும் எழுதுவோம். ஆகவே துவித எண்கள்ல பயன்படுத்தப்படுற இலக்கங்கள் 0மும் 1மாகத்தான் இருக்கும். அடி 2ஆக காணப்படும். ஏன்? இரண்டு இலக்கங்களை மட்டும்தான் பாவிக்கும். துவித எண்கள்ல தசம எண்களை பொறுத்தளவுல 0 தொடக்கம் 9 வரையான இலக்கங்களை பாவிச்சு எழுதுவோம். ஆகவே அதுல 10 இலக்கங்கள் பயன்படுத்தப்படுறதுனால அடி 10ஆக காணப்படும். எனவே தசம எண்களினுடைய இடப்பெருமானங்களை நாம் எப்படி 10இன் அடுக்குகளை வச்சு காண்றோமோ, துவித எண்களினுடைய இடப்பெருமானங்களை 2இன் அடுக்குகளை வச்சு காணுவோம் என்று சொன்னால் அதுல 2 இலக்கங்கள் காணப்படுறதுனால. உதாரணமாக 37 எனும் தசம எண்ணை துவித எண்ணாக மாற்றுதல் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். 37 எனும் தசம எண்ணை, இப்போ 37 அப்படிங்கிறது ஒரு தசம எண்ணாக காணப்படும். தசம எண்ணை எப்படி துவித எண்ணாக மாத்துறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். துவித எண்ணாக மாற்றுறது பார்த்தோம்னு சொன்னால் இதை வந்துட்டு ரெண்டின் அடியினுடைய இலக்கங்களாக எழுதணும். அதாவது 37 வரணும்னு சொன்னால் ரெண்டினுடைய எந்தெந்த அடிப்பெருமானங்களை கூட்டினால் இந்த 37 வரும்னு சொல்லி பார்ப்போம். உதாரணமாக இப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னால் 37 வரணும்னு சொன்னால் ரெண்டினுடைய எத்தனையாம் அடுக்குகளை கூட்டணும்? ரெண்டின் ஐந்தாம் அடுக்கையும் ரெண்டின் ரெண்டாம் அடுக்கையும் ரெண்டின் பூஜ்ஜியம் அடுக்கையும் கூட்டணும். 32 4 36, 36 1 37ஆக இருக்கு. இது ரெண்டின் அடுக்குகளினுடைய பெருமானங்களாக இருக்கு. ஓகே, அப்படின்னு சொன்னால் நம்ம இதுல கூட்ட வேண்டியது ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு, அதே மாதிரி ரெண்டின் இரண்டாம் அடுக்கு, அதே மாதிரி ரெண்டின் ஐந்தாம் அடுக்காக காணப்படும். எனவே நம்ம இதை எப்படி எழுதுவோம் 37 அப்படின்னு சொன்னால் ரெண்டின் எந்தெந்த அடுக்குகள் நமக்கு தேவைப்படுதோ அந்த அடுக்குகளுக்கெல்லாம் ஒன்றை பாய்வோம். எந்த அடுக்குகள் தேவைப்படலையோ அதுக்கெல்லாம் பூஜ்ஜியத்தை பாய்வோம். அதாவது பின்னுக்கு ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்குல எழுதி வரும். ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு நமக்கு தேவைப்பட்டால் 1, ரெண்டின் ஓராம் அடுக்கு தேவைப்படுதா? இல்லை. ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு தேவைப்படுதா? தேவைப்படுது. அப்ப அதுக்கு பதிலாக 1. ரெண்டின் மூன்றாம் அடுக்கு தேவைப்படலை, ரெண்டின் நாலாம் அடுக்கும் தேவைப்படலை, ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு தேவைப்படுது. சோ இந்த 37 வந்துட்டு துவித எண்ணாக எழுதுறதுடைய முறை இதாகத்தான் இருக்கு. சோ அடி 2 அப்படின்னு சொல்லி போடுவோம். உதாரணமாக இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன். 74 வந்துட்டு அடி 10ஐயுடைய 74ஐ துவித எண்ணாக எழுதுங்கன்னு சொன்னால் இதுல எந்தெந்த இலக்கங்களை கூட்டினால் அடி 74 வரும்னு பார்ப்போம். உதாரணமாக 64ஐயும் 8ஐயும் 2ஐயும் கூட்டினால் 74 வரும். அப்ப நமக்கு எந்தெந்த இரண்டினுடைய அடிகள் தேவைப்படுது? ரெண்டின் ஓராம் அடுக்கு தேவைப்படுது, அதே மாதிரி இரண்டின் மூணாம் அடுக்கு தேவைப்படுது, அதே மாதிரி ரெண்டின் ஆறாம் அடுக்கு தேவைப்படுது. ஸோ நமக்கு தேவைப்படுற அடுக்குகளுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றை போடுவோம், தேவைப்படாத அடுக்குகளுக்கு பூஜ்ஜியங்களை போடுவோம். ரெண்டின் பூஜ்ஜியம் அடுக்கு தேவைப்படுதா? இல்லை. ரெண்டின் ஓராம் அடுக்கு தேவைப்படுது, ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு தேவைப்படல, ரெண்டின் மூணாம் அடுக்கு தேவைப்படுது, நாலாம் அடுக்கு தேவைப்படல, அஞ்சாம் அடுக்கு தேவைப்படல, ஆறாம் அடுக்கு தேவைப்படுது. ஆகவே 74னுடைய அடி 10 என்னுடைய தசம் துவித எண் பெருமானம் இதாகத்தான் இருக்கும். இது காண்றதுக்கு இது ஒரு முறையாக இருந்தாலும் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய இலக்கங்களை தந்தால் இந்த முறையில எந்தெந்த இலக்கங்களை கூட்டினா வரும் என்று காண்றது கஷ்டம். அப்படிங்கிறதுனால நாம என்ன செய்ய போறோம், சிரமம்ங்கிறதுனால இதை காண்றதுக்கு முறை இரண்டா பாவிக்க போறோம். முறை இரண்டுல என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தரப்படுற இலக்கங்களை வந்துட்டு இரண்டால பிரிச்சு பிரிச்சு வருவோம், மீதிகளையும் நாங்க போட்டு வருவோம். உதாரணமாக 37 எடுப்போம். 37 நாங்க தசம் துவித எண்ணாக மாத்தணும்னு சொன்னால் இரண்டால பிரிப்போம். ரெண்டால பிரிச்சால் 18 முறையும் மீதி ஒன்றுமாக இருக்கும். திரும்பியும் ரெண்டால பிரிப்போம். 18 இரண்டால பிரிக்கும் போது 9 மீதி பூஜ்ஜியமாக இருக்கும். திரும்ப ரெண்டால பிரிக்கும் போது 4 மீதி ஒன்றாக இருக்கும். திரும்ப ரெண்டால பிரிக்கும் போது 2 மீதி பூஜ்ஜியமாகவும் இருக்கும். திரும்ப ரெண்டால பிரிக்கும் போது 1 மீதி பூஜ்ஜியமாகவும் இருக்கும். இறுதியில 1 வரும் வரைக்கும் இப்படி பிரிச்சு வருவோம். பிரிச்சு வந்ததுக்கு பின்னால இங்கிருந்து இந்த ஆர்டர் படி எழுதினோம்னு சொன்னால் அதுதான் இதனுடைய ஆன்சராக இருக்கும். 1 0 0 1 0 1 அடி இரண்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ஆன்சர் இங்கேயும் வந்துருக்கு. ஸோ இது ஈஸியான ஒரு முறையாக இருக்குது. இதே மாதிரி ஒரு பெரிய இலக்கத்தை நாம் எடுத்துக்க மட்டும் வைங்க. 154 அப்படிங்கிற ஒரு இலக்கத்தினுடைய அடி பத்தையுடைய 154 துவித எண்ணாக என்று சொன்னால் உங்களுக்கு இந்த முறையில எந்தெந்த அடுக்குகள் தேவைப்படும் என்று கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதே இதை நாம என்ன செய்ய முடியும், இந்த முறையில நாம ஈஸியாக செய்ய முடியும். 154 இரண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 77 முறை மீதி பூஜ்ஜியம். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 38 முறை மீதி ஒன்றாக இருக்கும். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 19 மீதி பூஜ்ஜியமாக இருக்கும். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 9 முறை மீதி ஒன்றாக இருக்கும். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 4 மீதி ஒன்றாக இருக்கும். ரெண்டால பிரிச்சால் 2 பூஜ்ஜியம், ரெண்டால பிரிச்சால் 1 பூஜ்ஜியமாக இருக்கும். இறுதியில 1 வரும் வரைக்கும் நாங்கள் பிரிப்போம். ஸோ இப்போ நாம எழுதணும்னு சொன்னால் 1 0 0 1 1 0 1 0ஆக இருக்கும். மேலே வந்து அதே மேலே நாம் இதை செய்து பார்க்கல. ஸோ இதுதான் இதனுடைய விடையாக இருக்கு. ஸோ இது ஒரு தசம எண்ணை, ஒரு 10 இலக்கங்களை கொண்டு எழுதப்படுற இந்து அராபிய ஒரு எண்ணை துவித எண்ணாக மாற்றத்தினுடைய ஒரு முறையாக இருக்கு. ஓகே, துவித எண்களை தசம எண்களாக மாற்றுதல் மாற்றி இப்ப உங்கள்கிட்ட வந்துட்டு துவித எண்கள் தாராங்கன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி தசம எண்களாக மாற்றுவோம்னு சொன்னால் அதை வந்துட்டு ரெண்டு அடுக்குகளாக பின்னிக்கொண்டு பெருக்கி போகும். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு தராங்க 2 1 1 0 1. இப்பொழுது நாம ஏற்கனவே பார்த்தது தசம எண்களை துவித எண்களாக மாற்றுறது ரெண்டால பிரிச்சு. இப்ப உங்கள்ட்ட துவித எண்களே தந்திருக்காங்க. இதனுடைய தசம எண் பெருமானம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னால் இந்த இலக்கங்களை பின்னுக்கு இருந்து இரண்டினுடைய அடுக்குகளால பெருக்கி போவீங்க. ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு, இது ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு, இது ரெண்டின் ஓராம் அடுக்கு, ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு, ரெண்டின் மூணாம் அடுக்கு. இப்ப இதெல்லாம் பெருமானத்தை எல்லாம் கூட்டுவீங்க. ரெண்டின் மூணாம் அடுக்குன்னு சொன்னால் 8, 8 தர 1 8ஆக இருக்கு. ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு 4, 4 தர 1 4ஆக இருக்கு. ரெண்டின் ஓராம் அடுக்கு பூஜ்ஜியம் வாரத்துல நமக்கு தேவைப்படல என்று சொன்னால் பெருக்கப்படும் போது அது பூஜ்ஜியமாகும். ஆகவே இது பூஜ்ஜியமாக இருக்கும். ரெண்டின் பூஜ்ஜியம் அடுக்கு 1, 1 தர 1 1ஆக இருக்கும். மொத்தத்தையும் கூட்டிங்கன்னு சொன்னால் 13 வரும். அடி 10ஆக இருக்கும். இந்த 1 1 0 1னுடைய தசம எண் பெருமானம் 13ஆக காணப்படும். இதோட ஒரு பெரிய ஒரு துவித எண் எடுத்தோம்னு சொன்னால் 1 1 0 1 1 0 0 என்று எடுத்துக்கொள்வோம். அடி 2. இதனுடைய தசம எண் பெருமானம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க என்றால் இதையும் நாங்கள் அதே மாதிரியே செய்வோம். 1 0 1 1 0 0. ரெண்டின் பூஜ்ஜியம் அடுக்கு, ரெண்டின் ஒன்று, ரெண்டின் ரெண்டு, ரெண்டின் மூன்று, ரெண்டின் நான்கு, ரெண்டின் ஐந்து, ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு வரை தேவைப்படுது. ஸோ இதனுடைய பெருமானங்களை காணுவோம். ரெண்டின் ஐந்தாம் அடுக்குன்னு சொன்னால் 32ஆக இருக்கு. 32 தர 1 32. ரெண்டின் நாலாம் அடுக்கு தேவைப்படாது, பூஜ்ஜியம் இருக்கிறதுனால தேவைப்படாது. ரெண்டின் மூணாம் அடுக்கு 8, 8 1 8ஆக இருக்கு. ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு 4ஆக இருக்கு, 4 1 4. இந்த ரெண்டு அடுக்குகளும் பூஜ்ஜியம் வர்றதுனால தேவைப்படாது. பெருக்கப்படும் போது அது பூஜ்ஜியமே வரும்ங்கிறதுனால தேவைப்படாது. இப்போ இதை கூட்டி போட்டோம்னு சொன்னால் 32 மற்றும் 40, 40 4 44 அடி 10ஆக காணப்படும். இதே மாதிரி நீங்க பெரிய இலக்கங்களுக்கும் உங்களால கண்டுபிடிக்க முடியுமாக இருக்கும். உதாரணமாக எக்ஸாம்பிள் 1 1 0 1 0 1 என்று சொல்லி ஒரு பெருமானம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது நமக்கு தேவைப்படுறது ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு, ரெண்டின் ஓராம் அடுக்கு தேவைப்படாது, ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு தேவைப்படும், ரெண்டின் மூணாம் அடுக்கு தேவைப்படாது, ரெண்டின் நாலாம் அடுக்கு தேவைப்படும், ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு தேவைப்படும். ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு ஓகே, இன்னொரு ஒன்றையும் போட்டுக்கோங்க, ரெண்டின் ஆறாம் அடுக்கு. ஸோ ரெண்டின் ஆறாம் அடுக்கினுடைய பெருமானம் 64, ரெண்டின் ஐந்தாம் அடுக்கினுடைய பெருமானம் 32, ரெண்டின் நாலாம் அடுக்கினுடைய பெருமானம் 16, ரெண்டின் மூணாம் அடுக்கு தேவைப்படாது, ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு 4, ரெண்டின் ஓராம் அடுக்கு தேவைப்படாது, ரெண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு 1, ஓர் ஒன்று ஒன்றாக இருக்கு. 96, 112, 117 அடி 10ஆக இருக்கு. இது இதனை மாற்றுவதற்கான முறையாக காணப்படும். அடுத்து வந்து துவித எண்களை கூட்டல். துவித எண்களை கூட்டலை பொறுத்தளவுல 2 3 நாங்க ரூல்ஸ்களை ஃபாலோ பண்ணுவோம். பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினால் அது பூஜ்ஜியமாக இருக்கும். பூஜ்ஜியத்தையும் ஒன்றையும் கூட்டினால் அது ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி ஒன்றையும் ஒன்றையும் கூட்டும் போது அது பூஜ்ஜியம் போடப்பட்டு மிகுதி ஒன்று தன்னுடைய இடப்பக்கமாக அனுப்பப்படும். இதுதான் வந்துட்டு இதனுடைய முறையாக இருக்கு. அதே மாதிரி 1 + 1 3 ஒன்றுகள் கூட்டப்பட்டால் அதனுடைய பெருமானம் 1 1ஆக இருக்கு. அதாவது ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் வார பெருமானம் 2. ரெண்டுங்கிற இலக்கத்தை நம்மளால துவிதங்கள் எழுத முடியாது. அதை நாம் எப்படி எழுதுவோம்? துவிதங்கள் எழுதக்குள்ள பூஜ்ஜியமும் ஒன்று என்று எழுதுவோம். ரெண்டின் ஓராம் அடுக்கு 2, ஒன்று ஒன்றும் ஒன்று, மூணு ஒன்றுகளை கூட்டும்போது பெருமானம் 3ஆக இருக்கு. அதை நம்ம துவிதங்கள்ல பூஜ்ஜியம் ஒன்றையும் தான் பாய்ப்போம். அப்போ 3 எழுதுகிறார். அதை நம்ம எப்படி எழுதுவோம்? 1 1 எழுதுவோம். ரெண்டின் பூஜ்ஜியம் அடுக்கும் ரெண்டின் ஓராம் அடுக்குமாக இருக்கு. இதை வச்சு நாம கேள்விகள் செய்ய முடியும். இது தான் இதனுடைய தியரியாக இருக்கு. இதை வச்சு நாம எந்த கேள்விகள் வேணாலும் செய்யலாம். எக்ஸாம்பிள் 1 1 1 0 இதை கூட்ட சொல்றாங்க. ஒன்றை 1 0 1 1 1 ரெண்டையும் ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் 2 வரும். அப்போ அதை நாம பூஜ்ஜியம் போட்டு ஒன்றை இங்கே அனுப்புவோம். இங்கே வேற எந்த ஒன்றுகளும் இல்லை. அப்போ ஒன்று போடுவோம். அடி 2ஆக இருக்கும்.
கூட்டல். அதே மாதிரி 1 0 1 1 0 ஒரு கூட்டல் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. 1 0 1 0 1 0 1 1 அப்படியே வரும். ஈஸியான கூட்டல். இதே மாதிரி 1 1 1 0 1, அதே மாதிரி 1 1 0 1 இதை கூட்டல வச்சுக்கொள்ளுங்க. ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் 2, பூஜ்ஜியத்தை போட்டு ஒன்று பேலன்ஸ் இங்கே அனுப்புவோம். அந்த ஒன்றையும் கூட்டினால் 1, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் 2, பூஜ்ஜியத்தை போட்டு ஒன்றை இங்கால அனுப்புவோம். இப்ப 1 1 1 மூணு ஒன்றுகளை கூட்டினால் ஒன்றை போட்டுட்டு ஒன்றை இங்கால அனுப்புவோம். அப்ப ஒன்று ஒன்றும் 2, பூஜ்ஜியத்தை போட்டு ஒன்றை இங்கால அனுப்புவோம். ஆகவே இதனுடைய விடை 10 10 10 வரக்கூடிய 1 0 1 0 1 0ஆக இருக்கு. இதே மாதிரி 1 1 1 0 1 1 1 கூட்டினோம்னு சொன்னால் இதனுடைய பெருமானம் யாதாக இருக்கும் என்று சொல்லி கூட்டி பார்த்தால் 0 1 1, 1 1 2, பூஜ்ஜியத்தை போட்டால் 1 பேலன்ஸ், மூணு ஒன்றுகளை கூட்டினால் ஒன்றை போட்டால் 1 பேலன்ஸ், 1 1 2, பூஜ்ஜியத்தை போட்டால் 1 பேலன்ஸாக இருக்கும். ஆகவே இதனுடைய பெருமானங்கள் இப்படியாக இருக்க போகும். இது துவித எண்களை கூட்டலுக்கான முறை. உங்களுக்கு மூன்று இலக்கங்கள் கூட்ட வந்தால், அதாவது உதாரணமாக சொல்றேன், 1 0 1 1, 1 0 0 1, 1 1 1 1 என்று இப்படி மூன்று இலக்கங்கள் கூட்ட வந்தால் முதல்ல இந்த ரெண்டு இலக்கங்களையும் கூட்டி வார விடையோட இந்த மூணாவது விடையை கூட்டிங்கன்னு சொன்னால், மூணாவது கேள்வியை கூட்டிங்கன்னு சொன்னால் அதனுடைய விடையை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த விஷயம் துவித எண்களை கழித்தல். இதுக்கும் சில தியரிகள் இருக்குது. 1ல இருந்து 0 போனால் சாதாரண கழித்தல் 1ஆக இருக்கும். 1ல இருந்து 1 போனால் அதுவும் 0வாக இருக்கும். 0ல இருந்து 1 போகும் பொழுது போக முடியாது. ஆகவே முன்னுக்கு இருந்து கடனாக பெற்றுக்கொள்ளும். கடனாக பெறும்போது இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஒன்றை கடனாக பெறும்போது அது இரண்டாக மாறிவிடும். கடன் கொடுப்பவர் ஒன்றை கொடுப்பாரு, ஆனா கடன் வாங்குறவர் அதை இரண்டாக பெற்றுக்கொள்வார். இதுதான் இதுல உள்ள விஷயம். 1 1 1 0 கழித்து பார்ப்போம். சாதாரண கழித்தல் 1, 1ல இருந்து 1 போனால் 0, அடி ரெண்டாக இருக்கு. அடுத்தது 1 1 0 1 1 1 1. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், சரி, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுல இருந்து ஒன்று போகும்போது அது ஜீரோவாக இருக்கும். ஜீரோல இருந்து ஒன்று போவார். ஆகவே இந்த ஒன்று இங்கெல்லாம் வருவாரு. ஆனால் இவர் வரும்போது இரண்டாக மாறி வருவாரு. இரண்டுல இருந்து ஒன்று போனால் பேலன்ஸ் ஒன்றாக இருக்கும். இது ஒன்று இங்கே போனால் ஜீரோ ஆயிடும். ஜீரோல இருந்து திரும்ப ஒன்று போவார். திரும்ப இவர் ஒன்று கடனாக இங்கே வருவாரு, ஆனால் ரெண்டாக வருவார். ரெண்டுல இருந்து ஒன்று போனால் ஒன்று, இவர் இப்ப கொடுப்பட்டாரு, ஜீரோவாக இருக்கும். ஆகவே துவிதங்களுக்கு கழித்தல்ல கடன் கொடுப்பவர் ஒன்றைத்தான் கொடுப்பாரு, ஆனா கடன் வாங்குறவர் அது இரண்டாக வாங்கிக் கொள்வார். இவர் ஒன்று என்றால் இது பூஜ்ஜியமாகிடும், ஆனால் இதில் வரும்போது அது ரெண்டாக வரும். இதனுடைய விடை இதுவாக இருக்கும். ஆகவே இப்படியான கேள்விகளை உங்களால செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கு.
ஆகவே 1ல இருந்து 1 போனால் 0வாக இருக்கும். 0ல இருந்து 1 போகாது. ஆகவே முன்னுக்கு இருந்து கடன் வாங்குறதுக்கு எதுவும் இவரு இங்க கடன் கொடுப்பாரு. அப்ப இது 2000. இப்ப இவர் கொண்ட கடன் கொடுப்பாரு. இவர் இப்ப 2000. 2ல இருந்து 1 போனால் 1, இவர்கிட்ட 2 இருந்துச்சு, அதுல 1 கடன் கொடுத்தாரு. இப்ப 1ல இருந்து 0 போனால் 1. இப்ப வந்துட்டு இவரு 1 தான் கடன் கொடுத்தவர், அவர் இல்லாம போயிருப்பாரு. இது 0வாக இருக்கு. ஆகவே அடி 2ஆக இருக்கு. இதுல மேலதிகமாக எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதுல உள்ள உங்களோட புக்கில் உள்ள நிறைய கேள்விகள் இருக்குது. அதுல உள்ள ஒரு கேள்வியை மட்டும் இதுல பார்க்கலாம். 49 அடி 10 32 அடி 10 சுருக்கி துவித எண்களாக தருக. 49 அடி 10ஐயும் 32 சுருக்கி துவித எண்களாக பதில் தரட்டாம். 49ல இருந்து 32 போனால் என்ன விட வரப்போகுது? 17 வரும். 17ஐ துவித எண்ணாக தர சொல்றாங்க. 17ஐ துவித எண்ணாக மாத்திரம் என்று சொன்னால் 8 ஒரு முறை, ரெண்டால பிரிச்சால் 4 0, ரெண்டால பிரிக்கும் போது 2 0, ரெண்டால பிரிக்கும் போது 1 0. ஆகவே இப்ப இதனுடைய விடையை எழுதுவோம். 1 0 0 0 1 அடி ரெண்டாக இருக்கும். இப்ப இதே கேள்வியை மாற்றி கேட்பாங்க. 49 அடி 10 32 அடி 10 ஆகிய எண்களை துவித எண்களாக மாற்றி கழிக்குக. இப்ப இந்த 49ஐயும் நீங்க துவித எண்ணா மாத்துங்க, 32ஐயும் துவித எண்ணா மாத்துங்க. அதுக்கு பின்னால வார துவித எண்களை கழிக்கக்குள்ளையும் இந்த 17 இந்த முதலாவது விடையே வருகிறான்னு சொல்லி பாருங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஓகே, நம்ம செய்து பார்ப்போம். 49 ரெண்டா பிரிச்சால் 24 ஒரு முறை, இதையும் ரெண்டா பிரிச்சால் 12 0, இதையும் ரெண்டா பிரிச்சால் 6 0, இதையும் ரெண்டா பிரிச்சால் 3 0, இதையும் ரெண்டால பிரிக்கும் போது 1 1ஆக இருக்கு. ஆகவே 49இனுடைய துவித எண் 1 1 0 0 0 1ஆக இருக்கு. அடி 2. 32 அதே மாதிரி பார்க்க முடியும். ரெண்டால பிரிச்சா 16 0, ரெண்டால பிரிக்கும் போது 8 0, ரெண்டால பிரிக்கும் போது 4 0, அதே மாதிரி ரெண்டால பிரிக்கும் போது 2 0, ரெண்டால பிரிக்கும் போது 1 0ஆக இருக்கு. ஆகவே இதனுடைய விடையை பார்த்தோம்னு சொன்னால் 1 0 0 0 0 0ஆக இருக்கு. ஆகவே இப்ப நாம இதை கழிச்சு பார்ப்போம். இதுலையும் சரியாக ரெண்டையும் நம்ம துவித எண்ணாக மாற்றி கழிக்கக்கூடியும் அதே பெருமானம் வருதான்னு சொல்லி 1ல இருந்து 0 போனால் 1, 0ல இருந்து 0 போனால் 0, 0ல இருந்து 0, 0, 1ல இருந்து 0 போனால் 0, 1ல இருந்து 1 போகும்போது அதுவும் 0வாக இருக்கும். ஓகே, இதுல ஏதோ சின்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 49.
ஓகே, இதே இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் 1ல இருந்து 0 போகும்போது அதனுடைய பெருமானம் 1 ஆக இருக்கு. ஆகவே முன்னுக்குள்ள பூஜ்ஜியங்கள் நமக்கு தேவைப்படாது. இதை கழிச்சோம்னு சொன்னால் நமக்கு விடை 1 0 0 0 1 அடி 2ஆக இருக்கு. ஆகவே நம்ம மேல பார்த்தோம்னு சொன்னால் இதே ஆன்சர் தான் நமக்கு சாதாரண கழித்தல்ல கழிச்சிட்டு 17 துவித எண்ணாக மாற்றும் போதும் வந்துச்சு. இப்ப நாம 49 32ஐயும் நாங்க துவிதெண்ணாக மாற்றிட்டு கழிக்கும் போதும் அதே பரிமாணம் வரும். ஆகவே நாங்கள் செய்த செய்முறைகள் சரியாக இருக்கு. இதே மாதிரி உங்களோட புக்கில் உள்ள கேள்விகள் பலவீன பயிற்சிகளை செய்து பாருங்க. எதுவும் சந்தேகம் இருந்தால் கொமெண்ட்ல கேளுங்க, அல்லது என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. இதுக்குரிய பதில்களை நான் வழங்குறேன். ஓகே, அடுத்த பாடத்தினுடைய வீடியோவில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங்.